ஹாய் சவுத் டிவிசிவர்ஸ், நம்ம இளைய தளபதி விஜய் இப்போ தன்னுடைய 61வது படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை தெறி என்கிற மாபெரும் வெற்றி படத்தை இயக்கிய அட்லி இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய முதல் கட்ட படப்பிடிப்பு ஈசிஆர்ல தற்போது நடந்து முடிவடைந்திருக்கு. மேலும் இந்த படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு அமெரிக்கா, பஞ்சாப், லண்டன் போன்ற இடங்களில் நடக்கும் என சொல்லப்படுது. மேலும் இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் விஜய்க்கு வில்லனா எஸ் ஜே சூர்யா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு தெரிந்த தகவல். ஆனால் தற்போதைய கிடைச்ச தகவலின்படி இந்த படத்தில் இன்னொரு villain வேற இருக்காராம். அது யாருன்னா வேற யாரும் இல்லை, நம்ம இளைய தளபதி தான் இந்த படத்தில் வில்லனா நடிக்கிறாராம். ஏன்னா இந்த படத்தில் மொத்தம் 3 விதமான கேரக்டர் விஜய் நடிக்கிறாராம். அதில் ஒரு கேரக்டர் மிக முரட்டுத்தனமான villain கேரக்டர் எனவும் சொல்லப்படுது. இந்த தகவல் சினிமாவின் மிக பிரபலமான முன்னணி விமர்சகரிடமிருந்து கிடைத்த தகவல். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.